ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
நான் முயற்சி செய்கிறேன், சிரமம் ஏற்படுகிறது, தோல்வி ஏற்படுகிறது, பிரச்சனை ஏற்படுகிறது. நான் முயற்சி செய்கிறேன், முயன்று பார்க்கிறேன், ஆனால் மீண்டும் தோல்வியைத்தான் தழுவுகிறேன். ஏதோ என் வழியில் பிரச்சனை இருக்கிறது, என் வாழ்வில் பிரச்சனை இருக்கிறது என்ற ஒரு கேள்வி உங்களுடைய உள்ளத்திலே எழுந்தால் இதோ பதில். ஆம், நீ சோதிக்கப்படுவாய், சிரமத்திற்கு உள்ளாக்கப்படுவாய், தோல்வியின் விளிம்பிற்கே செல்லக்கூடிய நிலை ஏற்படும், உலகமெல்லாம் இருளால் சூழப்படும், வெளிச்சமே இல்லாமல் உன் வாழ்வை முடித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு சிந்தனை கூட ஏற்படும். எப்போது தெரியுமா? யாரின் உதவி நீங்கும் போது தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا. குர்ஆனுடைய வேதம் அது, வார்த்தை அது. யார் இறை நினைவிலிருந்து நீங்குகிறாரோ, படைத்த இறைவனை மறந்து இந்த உலக வாழ்வில் வாழ ஆரம்பிக்கிறாரோ, மஈஷத்தன் தன்கா, நெருக்கடியான வாழ்வை இறைவன் அவருக்கு ஏற்படுத்துவான். நாலா புறமும் சோதனைகளால் சூழப்படும், பிரச்சனைகளால் சூழப்படும், தப்பிப்பதற்கு வழிகளை தேடி தேடி அலைவான். ஆனால் மறந்து விட்டாயே அடியானே, யார் கதவை திறக்காமல் உலகமெல்லாம் உதவி செய்தாலும் திறக்க முடியாதோ, யார் உனக்கு உதவி செய்யாமல் உலகமெல்லாம் உதவி செய்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க முடியாதோ, அவனை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவன் உனக்கு எப்படி உதவி செய்வான்? எப்படி உன் கதவை திறப்பான்? ஆனால் இந்த உலக வாழ்வில் மனிதர்களை எப்படி விடுவதில்லை படைத்த இறைவன். அவன் அவனை விட்டு நீங்கினாலும், அவனை மறந்து வாழ்ந்தாலும், அவனை புறக்கணித்து வாழ்ந்தாலும் அவனுக்கு தெரியும் இந்த அடிமையை என்னின் பக்கம் வர வைப்பதற்கு என்ன வழி என்று. எல்லா வழிகளிலும் ஓடி இனி அவனிடத்தில் சென்றால்தான் எனக்கு விடுதலை என்ற சிந்தனையை ஏற்படுத்தி அவனுக்கு முன்னால் வந்து நிறுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவன் அறிந்தவன். குர்ஆன் சொல்லுகிறது, படைத்த இறைவன் சொல்லுகிறான், அவர்களை வேதனையை கொண்டு சூழ்வோம்.
சிறிய வேதனைகளை கொண்டு பெரிய வேதனை அவனை வந்தடைவதற்கு முன்னால், மரணத்திற்கு பின்னால் அவன் அனுபவிக்க இருக்கின்ற வேதனை அவனை வந்தடைவதற்கு முன்னால் அவன் பாவத்தின் காரணமாக, இறை மறதியின் காரணமாக படைத்த இறைவன் சிறிய சோதனைகளை கொண்டு வேதனைகளை கொண்டு அவனை பிடிப்பான். ஏன் பிடிக்கிறான்? லஅல்லஹும் யர்ஜிஊன், அவன் என்னின் பக்கம் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக. இந்த பூமியிலும் கடலிலும் குழப்பங்கள் பரவுகிறது. ஏன்? அவர்களுடைய கரங்கள் சம்பாதித்த பாவத்தால். மனிதா, நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் செல்வத்தால், குடும்ப வாழ்வால், நோயால், அல்லது வேறு இந்த உலகத்திலே வரக்கூடிய எல்லா வழிகளாலும் நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால், நீ முதலாவது நினைக்க வேண்டிய ஒன்று, நான் சோதிக்கப்படுகிறேன், அதனுடைய காரணம் என்னை படைத்த இறைவனை மறந்து வாழ்வதாகத்தான் இருக்குமோ என்பதுதான். எனக்கு படிப்பில்லை, நான் சோதிக்கப்படுகிறேன், திறமை இல்லை, சோதிக்கப்படுகிறேன் என்று கிடையாது. இந்த உலக வாழ்வில் படைத்த இறைவனுடைய மறதி சோதனையுடைய அடிப்படை காரணம். அவனுடைய கட்டளைகளை மீறுதல், பாவங்கள் செய்தல் அவனுடைய சோதனைக்கு அடிப்படை காரணம். இறைவன் சொல்கிறான், அவன் சம்பாதித்த பாவத்தினுடைய தண்டனையை கொஞ்சம் அவனுக்கு சுவைக்க கொடுக்கிறான் இறைவன். ஏன்? மீண்டும் அவன் இறைவனின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக. திரும்பி வந்து அவனுக்கு முன்னால் பணிந்தால் அந்த சோதனையில் இருந்து விலக்குவதற்கு அவன் வழிகளை ஏற்படுத்துவான். ஏன்? அவன் நாடினால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா சங்கிலிகளும் அறுபட்டு போகும், எல்லா சூழ்ச்சிகளும் மறைந்து போகும். அதைத்தான் அத்துணை நபிமார்களுடைய வாழ்வும் நமக்கு பாடமாக கொடுக்கிறது. அப்படி ஒரு வேளை அந்த அடியார் சோதனையை உணர்ந்து, பாவத்தை உணர்ந்து படைத்த இறைவனுக்கு முன்னால் வந்துவிட்டால் அவனை இறைவன் அணைத்துக் கொள்வதை போன்று இந்த உலகத்தில் யாரும் அணைத்துக் கொள்ள முடியாது. நீ நடந்து வா, நான் ஓடி வருகிறேன். நீ நடந்து வா, என்னின் பக்கம் வா, இறைவா நான் சோதிக்கப்படுகிறேன், விடுதலையை கொடு, நான் உன்னை நோக்கி வருகிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அடியான் படைத்த இறைவனின் பக்கம் திரும்பி வரும்போது படைத்த இறைவன் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறான்.
ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, பாவங்கள் படைத்த இறைவனை விட்டு நம்மை தூரமாக்குகிறது. குற்றங்கள் படைத்த இறைவனை விட்டு நம்மை தூரமாக்குகிறது. அதிலிருந்து மீண்டு அவன் வரும்போது படைத்த இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான். எப்படி தெரியுமா? தூதர் ஒரு அழகிய உதாரணத்தை சொன்னார்கள். ஒருவன் பாலைவனத்திலே தன்னுடைய வாகனத்தோடும் உணவோடும் பயணம் செய்கிறான். களைப்பில் அந்த வாகனத்தை நிறுத்தி கொஞ்சம் உறங்குகிறான். விழித்து பார்க்கிறான், அவனுடைய வாகனமும் இல்லை, அவனுடைய உணவும் இல்லை. பாலைவனத்தில் எங்கே செல்வதென்று தப்பிக்க முடியாமல் அங்கும் இங்கும் ஓடுகிறான். அவ்வளவுதான், என்னுடைய வாழ்நாள் முடிந்து விட்டது என்று மறுபடியும் மயக்கமடைகிறான். மறுபடியும் எழுந்து பார்க்கிறான், அவனுக்கு முன்னால் உணவும் அவனுக்கு முன்னால் அவனுடைய வாகனமும் இருக்கிறது. ஆஹா, போன உயிர் கிடைத்து விட்டதே என்ற மகிழ்ச்சியில் படைத்த இறைவனை பார்த்து சொல்லுகிறான், இறைவா, நீ என் அடிமை, நான் உன் இறைவன் என்று. நபி சொன்னார்கள், அவன் உண்மையில் அதை சொல்லவில்லை, அவன் மகிழ்ச்சியின் ஆனந்தத்தில் சென்று என்ன வார்த்தை பேசுகிறோம் படைத்த இறைவனுக்கு முன்னால் என்று அறியாமல் அவன் பேசிவிடுகிறான். இவன் எப்படி தொலைத்த உணவும் தொலைத்த வாகனமும் கிடைத்தால் மகிழ்ச்சி அடைகிறானோ, அது போன்று தன்னை விட்டு நீங்கி பாவத்தில் சென்ற அடியான் தன்னை நோக்கி தன் பாவத்தை உணர்ந்து தன்னை நோக்கி வரும்போது படைத்த இறைவன் இவன் அடையக்கூடிய அந்த தொலைத்த உணவையும் வாகனத்தையும் பெறக்கூடியவன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி அடைகிறான். இதோ இருக்கிறது நம்முடைய பிரச்சனைகளின் தீர்வு, இதோ இருக்கிறது நம்முடைய சோதனைகளின் தீர்வு, இதோ இருக்கிறது நம்முடைய சூழ்ச்சிகளின் தீர்வு, இதோ இருக்கிறது நம்முடைய இழப்புகளின் தீர்வு. இதை ஒருவன் பெற்றுவிட்டால் அவனுக்கு பிறகு எது இழந்தாலும் இழப்பாக அவன் கருத மாட்டான். ஆனால் ஒருவன் இந்த தீர்வை இழந்து விட்டால், படைத்த இறைவனை விட்டு நீங்கி சோதிக்கப்பட்டதற்கு பிறகும் அவனுக்கு முன்னால் பணியவில்லை என்றால் அவன் அவகாசத்தை நீட்டிக்கொண்டே போவான் வாழ்வு முடியும் வரை. அந்த அவகாசம் முடிந்து விட்டால் அவ்வளவுதான். அதற்கு பிறகு அவனுக்கு வரக்கூடிய சோதனையை யாரும் நீக்க முடியாது. பாவங்கள் சோதனைகளின் அடிப்படை, பிரச்சனைகளின் அடிப்படை, வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்களின் அடிப்படை. இதை உணர்ந்து ஒருவன் விலகி இறைவனின் பக்கம் சென்றால் அவன் செல்லுவதற்கு முன்னால் இறைவன் அவனின் பக்கம் நெருங்குவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறான். وَهُوَ الَّذِي யக்பலு தௌபத அன் இபாதிஹி. குர்ஆன் சொல்லுகிறது, அவன்தான் தன்னை நோக்கி திரும்பி வருபவர்களை அங்கீகரிப்பவன். இந்த உலகத்தில் உறவுகள், நம்மோடு வாழக்கூடியவர்கள், நமக்கு முன்னால் இருக்கக்கூடியவர்கள், நாம் ஏதாவது அவர்களுக்கு கெடுதல் செய்தால் எம்மை ஒதுக்கி விடுவார்கள், விரட்டி விடுவார்கள், நம்மை தூக்கி எறிந்து விடுவார்கள். நீ எவ்வளவு மாறு செய்தாலும், எவ்வளவு அவனை விட்டு தூரமானாலும், பாவத்தின் எல்லைக்கே சென்றாலும், இறைவா திரும்பி வருகிறேன் என்று சொன்னால் போதும், உன்னை அங்கீகரிக்கிறான் அவன். அவனுடைய அன்பிலிருந்து அருளிலிருந்து நிராசை அடைந்து விடாதே. ஷைத்தானுக்கு எது மிக பிடித்தமானது தெரியுமா? பாவத்தை ஒரு மனிதன் செய்வதை விட, பாவத்தில் ஒரு மனிதன் மூழ்குவதை விட ஷைத்தானுக்கு மிக விருப்பமானது படைத்த இறைவனுடைய அன்பிலிருந்து தூரமாகுவது, அவனுடைய நம்பிக்கையிலிருந்து நம்பிக்கை இழப்பது. وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ. எல்லா தவறுகளும் மன்னிக்கப்படும். இந்த கூட்டத்தில் மக்ரிப் தொழாதவர்கள் இருப்பீர்கள். அவர்கள் கேட்கலாம், என் இறைவனின் பாவத்தை மன்னிப்பானா? وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ, மன்னிப்பான். இந்த சமூகத்தில் பல எல்லைகளின் குற்றங்களை செய்தவர்கள் இருப்பார்கள். நான் தொழுகையை விட்டேன், இறைவன் என்னை மன்னிப்பானா? وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ. நான் விபச்சாரம் செய்தேன், இறைவன் என்னை மன்னிப்பானா? وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ. இதுவரை என் வாழ்வில் அவனுடைய நினைவில்லை, நான் திரும்பிச் சென்றால் இறைவன் என்னை மன்னிப்பானா? وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ. வட்டி வாங்கினேன், இறைவன் என்னை மன்னிப்பானா? وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ. وَالَّذِينَ إِذَا فَعَلُوا فَاحِشَةً أَوْ ظَلَمُوا أَنفُسَهُمْ, வரம்பு மீறி அநீதம் செய்து அசிங்கமான செயல்களை செய்து தனக்குத்தானே அநீதம் இழைத்து இறைவனின் பக்கம் வந்தால், இறைவா மீண்டு வருகிறேன், என்னை அங்கீகரித்துக் கொள் என்றால் உன் பாவத்தை என்னை தவிர யாரப்பா மன்னிப்பார்கள்? மன்னிக்கிறேன் வா. وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ وَيَعْلَمُ مَا تَفْعَلُونَ. அது மட்டுமல்ல, إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا. நீ பாவ மன்னிப்பை செய்து நல்ல அமல்களை செய்தால் அதற்கு பிறகு என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வேன் தெரியுமா? யார் உன் இறைவன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீ செய்த பாவங்கள் அளவு நன்மையை உனக்கு தருவேன். என்னிடத்திலே திரும்பி வந்தால். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், தூதர் சொன்னார்கள், அழகிய நிகழ்வது. நாளை மறுமையில் இறைவன் அழைப்பான் ஒரே ஒரு மனிதனை தனியாக. அவனுக்கும் இறைவனுக்கும் இடையில் ஒரு திரை போடப்படும். அவன் கேட்பான் அந்த அடியானை பார்த்து, அடியானே, இந்த பாவத்தை இந்த நேரத்திலே செய்தாயே, நினைவிருக்கிறதா என்று. அவன் சொல்லுவான், இறைவா எனக்கு தெரியும், நான் செய்தேன் தான் அந்த பாவத்தை. மறுபடியும் கேட்பான், இந்த பாவம் உனக்கு தெரியுமா? அப்படியே அடுக்கிக் கொண்டே போவான். அவன் நினைத்துக் கொள்வான், இறைவனின் பாவங்களை எண்ணிவிட்டான், நான் அழிந்து விட்டேன் என்று. அவனை நெருக்கமாக்கி இறைவன் சொல்லுவான், அடியானே, உலகத்தில் நீ செய்த பாவத்தை நான் மறைத்தேன். மறைத்தது யார்? இங்கு இருக்கும் நாம் யாரும் சுத்தமானவர்கள் அல்ல, தூய்மையானவர்கள் அல்ல. நமக்கு முன்னால் ஒரு திரை இருக்கிறது. இறைவன் எம்முடைய பாவங்களை மறைத்த திரை. அந்த திரையை அகற்றிவிட்டால் நாம் யார் என்பது இந்த உலகத்திற்கு தெரியும். உண்மையா இல்லையா? ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களில் யாரும் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அவனுக்கு தெரியும் யார் என்னை தனிமையில் பயப்படுபவர்கள் என்று. அவனுக்கு தெரியும் மறைவில் யார் என்னை பயப்படுபவர்கள் என்று. அவன் சொல்லுவான், நான் மறைத்தேன் உன் பாவத்தை, அது நான் உனக்கு செய்த கருணை, நான் இப்போது மன்னிக்கிறேன், செல் என்று அனுப்புவான். அந்த கருணை மிக்கவனை விட்டு எங்கே செல்கிறீர்கள்? அவனை விட்டுவிட்டு சிரமத்தை நீக்குவதற்கு யாரை அழைக்கிறீர்கள்? எந்த தத்துவத்தை, எந்த சித்தாந்தத்தை கொண்டு அவனுடைய சிரமத்தை நம்முடைய வாழ்வில் நீக்கிவிட முடியும்? அவன் எனக்கு கருணை செய்யவில்லை என்றால் எதற்கும் அஞ்சாதீர்கள், எதற்கும் கவலை கொள்ளாதீர்கள். புறக்கணிக்கப்படலாம், தூக்கி வீசப்படலாம், முகத்திற்கு முன்னாலேயே அவமானப்படுத்தப்படலாம். எம்மோடு இருப்பவரே எமக்கு முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று பேசலாம். இப்படி எது வேண்டுமானாலும் நம்முடைய வாழ்வில் நடக்கலாம். ஆனால் கவலை கொள்ளாதே, இறைவன் உன்னோடு இருந்தால், நீ உன் தவறுகளை உணர்ந்திருந்தால், இறைவனின் பக்கம் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே இருந்தால், இதுவெல்லாம் வாழ்க்கையின் நடைமுறைதான், நிகழ்வுதான். இது மாறும். அதுவரை பொறுமையோடு இரு. சோதனை வந்தால் வெற்றி வரும், தோல்வி வந்தால், இழப்பு வந்தால் வெற்றி வரும். இழப்பு இல்லாமல் வெற்றி இல்லை.
நஷ்டம் இல்லாமல் லாபம் இல்லை. ஒன்றை இழக்காமல் ஒன்றை பெற்று அர்த்தமில்லை. உண்மையா இல்லையா? பத்ருடைய தோல்வி, பத்ருடைய வெற்றி, அதற்கு பிறகு உஹதுடைய தோல்வி பாடம் இல்லையா? பாடம் இல்லையா? ஆனால் தோற்றுவிட்டீர்கள் என்பதற்காக மனம் தளராதீர்கள். வசனம் இறங்கியது, வலா தஹினு வலா தஹ்சனு அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். உஹதிலே தவறு செய்து விட்டீர்கள், தூதரின் வார்த்தைக்கு மாறு செய்து விட்டீர்கள், அவ்வளவுதான், இனி அழிந்து விட்டோம் என்று ஒருபோதும் நினைக்க வேண்டாம். இந்த தோல்விக்கு பிறகு வெற்றி உண்டு. வஅன் அன்துமுல் அலௌன், நீங்கள் உயர்ந்தவர்கள். இறை நம்பிக்கை கொண்ட நிலையில் இன்னும் நிலைத்திருந்தால், சுப்ஹானல்லாஹ், உலக வாழ்வு எல்லாம் மாறி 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 மாறிதான் வரும். நாம் நம்மை சீர்படுத்திக் கொண்டு இறைவனின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருந்தால் எந்த சோதனைகளையும் இந்த உலக வாழ்வில் எளிதில் முறியடித்து விடலாம். சோதிக்கப்படுவோம். சோதிக்கப்படுவதற்கு நம்முடைய பாவங்கள் காரணமாக அமையலாம். இந்த நேரத்திலே ஒரு அடியான் தன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் சீரமைத்தால் அவன் இந்த உலக வாழ்விலும் மறு உலக வாழ்விலும் வெற்றியை அடைவான்.